ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இப்போ நாம் பார்க்குற போகிற விஷயம் என்னென்னா, ஷீரடிக்கு நாம் போகிறோம். ஷீரடிக்கு போயிட்ட உடனே முதல்ல எங்கே போய் பார்க்கணும், ரெண்டாவது எங்கே போய் பார்க்கணும், மூணாவது எங்கே போய் பார்க்கணுன்ற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஷீரடிக்கு போகிறவங்க இந்த வழிமுறையில் போங்க சாய்ராம். நாம் ஷீரடிக்கு முதல்ல போகிறோன்னா முதல்ல பார்க்க வேண்டிய இடம் என்று நாம் சொல்லுறது ஸ்ரீ சாவடி. ஸ்ரீ சாவடி தான் நம்ம முதல்ல போய் பார்க்கணும். பாபா ஒரு நாள் தூங்கின இடம் துவாரகமாயில ஒன்று, சாவடியில் ஒன்று. எனவே நாம் பார்க்க போகிறது முதல்ல சாய் பக்தர்கள் சாவடி. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஆண் பெண் தனித்தனியாக போகக்கூடிய இடம் இது. இங்கே நீங்கள் ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் இருக்கும். பாபாவை தொட்டு கும்பிடலாம். ஃபோன் எடுத்துக்க ஃபோன் அனுமதி இல்லை சார் உள்ள, அதனால் வெளியே தான் எடுக்க முடியும். இதுதான் முதல்ல போனோம். சாய் பக்தர்கள் ஷீரடிக்கு போனால் முதல் முதல்ல உள்ளே போக வேண்டிய இடம் இது. இது முடிச்சிட்ட உடனே நாம் போக வேண்டிய ரெண்டாவது இடம் துவாரகமாய். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீ துவாரகமாய். இது உள்ளே போய் இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா அங்கே இந்த பக்கமாக வந்து நேராக இந்த வழியாக உள்ளே போனீங்கன்னா அங்கே ஆர்ச்சி இருக்கும். ஆர்ச்சி பக்கத்தில் துணி பாபா இருப்பார். அவரை தொட்டு கும்பிட்டுட்டு இங்கே ஸ்டோனில் உட்காந்துருக்கிற பாபா இருப்பார். அவரை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வர வேண்டியது தான் சாய்ராம். நைட்டானால் ஃபுல் நைட்டு திறந்துருக்கும். இது இரவு நேரம் முழுவதும் திறந்துருக்கிறது நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய். நாம் அங்கே தான் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவோம். மூன்றாவதாக தான் நாம் சமாதி மந்திருக்கு போனோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு இடம் இருக்குது, பாபாவோட முக தரிசனம். சமாதி மந்திர் நாம் போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு முகத்தை மட்டும் தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கான ஒரு ஏற்பாடு இருக்குது, முக தரிசனம். முக தரிசனத்தில் நாம் போய் பாபாவை பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா துவாரகமாய்க்கு அப்படியே பேக் சைடில் இருக்கும். துவாரகமாயில் பார்த்தீங்கன்னா துணி எரிப்பாங்க, அந்த துணி புகை வெளியே வர்றது. இதுதான் துவாரகமாய் உள்ள நைட்டு எல்லோரும் உட்காந்து ப்ரேயர் பண்ணுற இடம். இதுதான் முக தரிசனம். பாபாவை தூரத்துலேருந்து பார்க்குறது. முக தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா அந்த சாய் சமாதி மந்திருக்கு போகலாம். ஆரத்தி எந்தெந்த நேரத்தில் நடக்கும் என்பது அங்கே போர்டு போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். ஆரத்தி 4 வேளை ஆரத்தியும் எப்படி நடக்குதுன்ற போர்டு போட்டு அங்கே விளக்கமாக வச்சுருப்பாங்க. அதுபடி தான் இங்கே ஆரத்தி எல்லாமே நடக்குது. இதுதான் பாபாவை நாம் ஷீரடிக்கு போனால் கும்பிட்ற வழிமுறை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.